அன்பானவர்களே, இங்கே பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்பாவுக்கு வந்து வெள்ளி செங்கோல் வழங்கும் காட்சி என்னன்னு படிச்சிருவோமா? என்ன போட்டு இருக்குன்னா, சென்னையில் நடந்த பாராட்டு விழாவில் பல்வேறு கல்லூரி கூட்டமைப்பை சேர்ந்த கல்வியாளர்கள் முதல் அமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நினைவு பரிசாக வெள்ளி செங்கோல் வழங்கிய காட்சி. அடேங்கப்பா, வாழ்த்து தெரிவித்துடலாம். ஆமாம், அந்த இதெல்லாம் போட்டுன்னு இருக்கிறாங்களாங்க, அந்த சூட்டு அவங்களாம் யாருங்க? கல்வியாளருங்களாமா? ஓ, அந்த கல்லூரியில் பாலியல் கத்தி கித்தியெல்லாம் வச்சு பஸ் ஸ்டாண்ட்லலாம் ரயில்வே ஸ்டேஷன்லலாம் பெரிய கேக்கு வச்சு பெரிய அருவா வச்சு வெட்டுவாங்களே, அவங்களுடைய முன்னோடிகளா? அவங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தவர்களா? அப்பா அப்பாவுக்கு வெள்ளி செங்கோல் கொடுக்க வேண்டியது தான். இதில் இன்னொன்று, இந்தியாவுக்கு என்றைக்கும் தமிழ்நாடு முன்மாதிரியாங்க. இந்தியாவுக்கு என்றைக்கும் தமிழ்நாடு முன்மாதிரி, உரிமையை விட்டு தர மாட்டோம். சென்னை விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. ஏங்க, அப்பாவுக்கு எல்லாரும் ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நானும் சொல்கிறேங்க, அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. ஏங்க, ஆமாங்க, அட கேல்கட்டாவில் போய் தமிழ்நாடு எங்கே இருக்குதுன்னு கேட்டால் தமிழ்நாடா தமிழ்நாடா தமிழ்நாடான்னு தலையை போட்டு உடச்சிட்டு கிடக்குறாங்க. என்னங்க இவருக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.